வணக்கம். ANAIAPPAN திருமந்திரம் சேனல் அன்பர்களுக்கு மற்றுமொரு திருமந்திரத்தை எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். திருமந்திரத்தில் அரசாட்சிமுறை என்ற தலைப்பில் உள்ள திருமந்திரங்களை ஒன்றொன்றாக பார்த்து வருகிறோம். அதில் ஒரு முக்கியமான பாடல். இந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், தவ வேடத்தில் இருப்பவர்கள் உண்மையாக இருக்க வேண்டும். பொய்யாக தவ வேடம் கொண்டிருப்பவர்களை ஒரு நாட்டினுடைய அரசன் கண்டறிந்து அவர்களை பொய் வேடம் களையச் செய்து அவர்களை நன்னெறியில் செலுத்துவதும் அரசனுடைய கடமைகளில் ஒன்றாக ஆகிறது. அதைத்தான் இந்த பாடல் உணர்த்துகிறது. இந்த பாடல், வேட நெறி நில்லார் வேடம் பூண்டு என் பயன், வேட நெறி நில்லார் வேடம் பூண்டு என் பயன், வேட நெறி நிற்பார் வேடம் மெய் வேடமே, வேட நெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன் வேட நெறி செய்தால் அது வீடு ஆகுமே. அதான் அந்த பாட்டுங்க. இந்த வேட நெறி அப்படிங்கிறத வேத நெறி என்று கொள்ள வேண்டும். வேத நெறி, வேத நெறி நில்லார் வேடம் உண்டு என்பயன். வேத நெறி என்றால் என்ன? ஒவ்வொருவரும் அன்புடையவராகவும் அருளுடையவராகவும் நீதி உடையவராகவும் நேர்மையுடையவராகவும் இருப்பதுதான் வேத நெறி. அப்படி இல்லாதவர்கள் பொய்யாக அந்த வேடத்தை தரித்து கொண்டால் என்ன நடக்கும்? ஒன்றுமே பயன் விளையாது. அன்புடைமை இல்லாமல், அருளுடைமை இல்லாமல், நீதி நெறி இல்லாமல், நேர்மை இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல் இருப்பவர்கள் புறவேடத்தில் பிறரை மயக்குவதற்காக அதற்குரிய துறவிகளுக்குரிய ஆடைகளை அணிந்து கொண்டு, துறவிகளுக்குரிய குடுமியை வைத்துக் கொண்டு, துறவிகளுக்குரிய தாடியை வைத்துக் கொண்டு, துறவிகளுக்குரிய சின்னங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருந்தால் என்ன பயன் கிடைக்கும்? ஒரு பயனும் கிடைக்காது. அதாவது அந்த தவநெறியை பின்பற்றி வாழாதவர்கள் தவநெறியை பின்பற்றுபவர்களுடைய ஆடை தோற்றம் முதலியவைகளை வைத்திருப்பதால் ஒரு பயனும் விளையாது என்பதைத்தான் இந்த திருமந்திரம் சொல்கிறது. அத்துடன் மட்டும் இல்லாமல் அத்தகைய வேடம் கொண்டிருப்பவர்களை எல்லாம் ஒரு வேதன், ஒரு அரசன், வேந்தன் கண்டறிந்து அவர்களுடைய பொய்மையை விளக்கி அவர்களை நேர்வழியில் நிற்குமாறு செய்ய வேண்டும். அதுதான் ஒரு நாட்டிற்கு பேர் ஆனந்தத்தை விளைவிக்கும் என்று சொல்ல, அதுவும் அரசனுடைய கடமைகள் ஒன்றாகத்தான் விளங்குகிறது. போலிச்சாமியார்களையும் பொய்ச்சாமியார்களையும் கண்டறிந்து அவர்களுடைய நன்னெறிகளை பின்பற்றுமாறு அவர்களை செய்வதுதான் ஒரு நாடினுடைய செழிப்பிற்கு காரணமாக அமையும். அதுதான் வீடு பேராகும், பேரானந்தத்தை அளிக்கும் என்று சொல்கிறார். இதைத்தான் திருவள்ளுவர் பெருமானும் தவமறைந்து அல்லவை செய்தல் வேதன் புதல் மறைந்து புல் சிமிழ் தற்று என்று சொல்கிறார். தவ வேடத்தில் இருந்து கொண்டு ஒருவன் ஊரை ஏமாற்றுவது வேடன் மறைந்து கொண்டு பறவையை அம்பு எய்து கொள்வதற்கு ஒப்பாகும் என்று வள்ளுவ பெருமானும் கூறுகிறார். ஆக பொய்யாக வேடம் கொண்டிருப்பதால் ஒரு பயனும் விளையப்போவதில்லை. ஆனால் உண்மையிலேயே உள்ளத்தில் அன்பு நெறியும் அறநெறியும் நன்னெறியும் நேர்மையும் நீதி நெறியும் கொண்டு இருப்பவர்கள் அந்த வேடத்தை கொண்டிருந்தால்தான் அதுவே சிவ இன்பத்தை அளிக்கக்கூடிய வீடு பேராக இருக்கும். அப்படி இல்லாதவர்களை எல்லாம் ஒரு வேடன் இனம், ஒரு வேந்தன் இனம் கண்டு கொண்டு அவர்களுடைய பொய்மையை எல்லாம் விலகுமாறு செய்து அவர்களை நன்னெறிக்கு உய்ப்பது ஒரு நாட்டிற்கு பேரின்பத்தை தரும் என்று திருமூல தெய்வம் சொல்லுகிறார். வேட நெறி நில்லார் வேடம் பூண்டு என்பயன், வேட நெறி நில்லார் வேடம் பூண்டு என்பயன், வேட நெறி நிற்பார் வேடம் மெய் வேடமே, வேட நெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன், வேட நெறி செய்தால் அது வீடு ஆகுமே. அற்புதமான ஒரு திருமந்திரம். பொருள் உணர்ந்து இந்த திருமந்திரத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். மற்றும் ஒரு திருமந்திரத்தில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.